எல்லாத்துலேயும் நல்ல கமெண்ட்டுகள் தான் வரும், ஃபேஸ்புக்லேயும் தான். ஆனால் இந்த யூடியூப்ல மட்டும் தனியாக ஏன் இப்படி பந்தி பந்தியாக போடுறாங்கன்னு நான் யோசிக்கும் போது தான் உண்மையிலே வந்து காலங்கள் நிறைய எடுத்தாலும் ஆனால் அவங்களுக்குரிய உதவி அவங்களுக்கு கட்டாயம் போய் சேரும்.
ஹலோ.
ஹலோ, என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
ஓம், நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா? எப்போ கரண்ட் வந்துச்சு? நல்லா படிக்கலாம்ல?
ஓம், நல்லா படிக்கிறேன்.
இனிமேல் நல்லா படிக்கலாம் தானே.
வெரி குட். என்ன என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
ஓ லெவல். உங்களுக்கும் நன்றி, கரண்ட் எடுத்து வந்து எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் ஆ உங்களுக்கு உதவி செஞ்ச அந்த அண்ணனுக்கும் நன்றி. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video இப்போ நான் நான் ஏற்கனவே உதவிக்காக வீடியோ போட்டிருந்த ஒரு ஸ்கூல் படிக்கிற பிள்ளையோட வீட்டாக நிற்கிறேன். இலங்கையில் Batticaloa மாவட்டத்தில் நிற்கிறேன். இப்போ சொல்லப்போனால் இந்த பிள்ளைக்கு வீடியோ போட்டு அன்றைக்கமா ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் இப்படித்தானே. அந்த பிள்ளைக்கு உதவி கிடைச்சிருந்தது, கல்விக்கான உதவி. அடுத்தது வந்து அவங்களோட வீட்டில் கரண்ட் இல்லாமல் இருந்தது. நான் போட்ட வீடியோவில் அந்த முக்கிய காரணமாக வந்து இருந்தது அந்த அவங்களோட படிக்கிறதுக்குரிய வசதி இல்லை. அடுத்தது கரண்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ அதை கேட்டு வீடியோ போட்டிருந்தேன் நான், உதவி கிடைச்சிருந்தது. ஆனால் என்ன அந்த கரண்ட்ன்றது நான் எடுத்து கொடுக்கறதுக்கு இப்போ நான் எந்த வேலையும் சரியாக செஞ்சேன் நான். ஆனால் என்ன அந்த அந்த அவங்க வந்து ஃபுல்லாக கரண்ட் வயர் போட்டு அந்த பாக்ஸில் பார்த்தா தெரியுது, அந்த பாக்ஸ் எல்லாம் போட்டு செட் பண்ணி அவங்களோட வீட்டுக்கு கரண்ட் கொடுக்கறதுக்கு நிறைய நாள் எடுத்துட்டு மேலே வந்து அவங்களுக்கு உதவி கிடைச்சதுன்னு சொன்னால் காலங்கள் நிறைய எடுத்தாலும் ஆனால் அவங்களுக்குரிய உதவி அவங்களுக்கு கட்டாயம் போய் சேரும். அந்த உதாரணம் தான் இவங்களுக்கு ரெண்டு மாதம் எடுத்துட்டு அவங்களுக்கு அந்த உதவி அவங்களோட கையில வந்து சேர்றதுக்கு. இப்போ அவங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு நிற்கிறேன் தானே, அந்த பிள்ளை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் தொடர்ச்சியாக வீடியோஸ் பார்க்குறாங்களுக்கு தெரியும். சரிதானே? உண்மையிலேயே வந்து உங்களுக்கு உதவி கிடைச்சது. ஆனால் என்ன அந்த உதவி வந்து பூரணம் அடைகிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்ததுன்னு சொல்லலானே.
ஓம்.
ம் எத்தனை நாள்? ரெண்டு மாதம் இருக்கும் என்ன, அதுக்கு பிறகு தானே வந்திருக்கேன்.
ஓ.
இப்போ கரண்ட் எல்லாம் தந்து இப்போ ஓகேவா உங்களுக்கு? கரண்ட் எல்லாம் லைட் எல்லாம் வேலை செய்யுமா?
ஓ. ஓ.
அப்போ தங்கச்சி இந்த லைட்டை போட்டு விடுங்க, அப்போ போயிட்டு வேலை செய்தான்னு பார்ப்போம். லைட் இருக்கு, கரண்ட் இருந்தால் வேலை செய்ய தானே. என்ன உடனே போட்டாச்சா? ஃபோனை எந்திரியா போட்டோ எந்திரியா? அம்மா போட்டோ. அதுதான் எப்படி நீங்கள் க்ரோஸ் வரைக்கும் லைட் பார்த்து தான் நான் யோசிச்சேன் நான். சரி ஓகே. எத்தனை லைட் இருக்கு வீட்டில்?
நாலு இருக்கு.
நாலு இருக்கு. என்ன? ம் நாலு இருக்கு. ஆனால் இனிமேல் என்ன கரண்ட் பில் கட்டணும். என்ன வளமை எவ்வளோ கரண்ட் பில் வர்றது அதுக்கு முதல்? அதெல்லாம் பழைய இதெல்லாம் என்ன எத்தனை வருஷமா கரண்ட் இல்லாமல் இருந்தேன் என்ன, அதான் என்ன சொல்லணும். ஒரு எத்தனை வருஷமா சொன்னீங்க வீடியோவில்?
ஒரு மூன்று.
மூணு வருஷமா கரண்ட் இல்லை. ம் அதுக்கு பிறகு இப்போதான் கிடச்சிருக்கு என்ன. ம்.
சந்தோஷமா உங்களுக்கு? நீங்க சொல்லுங்க.
ஓ.
இவட மைக்கிறதுக்கு வேற சொன்னா தான் கேட்கு. சந்தோஷம் தானே என்ன?
ஓ.
ம். அடுத்தது கிளா ஸ்கூலுக்கெல்லாம் போறீங்க என்ன?
ஓ.
ஓயல் தானே? எப்போ ஓயல் எழுதுறீங்க?
நாங்கள் முதலாம் மாதம். ஓ, முதலாம் மாதம்.
அடுத்த வருஷம் முதலாம் மாசம். ம். அடுத்தது வந்து தங்கச்சி, போன முறை வீடியோல எப்படி இருந்தீங்களோ அப்படி தானே இருக்கீங்க? என்ன என்ன ஏன் வாங்க எடுக்கீங்க?
ஓம்.
கதைங்களா நீங்க? ஆ,
ஓம்.
தெரியும் தானே யாருண்டு? மாற்றங்கள் இருக்கா? என்ன என்னட்ட என்ன மாற்றங்கள் இருக்கு?
ஓம். இல்ல.
ஆ,
இல்ல.
இல்ல என்ன சொல்றீங்க? அது சொல்லணும் வடிவா. மாற்றங்கள் இருக்கா?
இல்ல.
உடுப்பு மட்டும்தான் மாற்றமா இருக்குன்னு. அதே ஒரு மெல்லிய ஆள் தான். இப்ப கண்ணாடி மட்டும் போட்டு பேசுறாரு என்ன, மற்றபடி ஒரு மாற்றமும் இல்லை என்ன?
இல்ல.
இல்லை. நான் வந்தேன்னு சொன்னீங்க, இந்த வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன். எதுல பாக்குற?
போன்ல.
போன்ல பாக்குறதா? ம்.
தருவாங்களே போன்ல.
ஜருவாக்கள் ஜருவண்டாரு
இப்போ வந்து போன பிள்ளை
இப்ப வந்தவ.
வந்த அந்த சின்ன பிள்ளையா?
ஓம்.
அவ போன் வச்சுக்காவா?
அவங்களோட அம்மாட ஃபோனில் காட்டுறேன்.
ஆ, அவங்க அம்மாடது இல்லையா? அப்ப எல்லா வீடியோஸும் பார்த்துருக்கீங்க இப்ப.
ம்.
ம் ம். எப்படி நல்லா செய்யறேன்னா?
ஓம்.
ஆ, ம்.
ஓம்.
உண்மையிலையா பிடிச்சிட்டியா செய்யறது?
ஓம்.
ம். ஆ, நீங்க பார்த்து நீங்க பார்க்கறது வாய்ப்புகள் இல்லை.
நான்
அம்மா பார்க்குறவ தான்.
எதுல வாக்க எல்லாரும் அங்க போறதா?
சித்தியை விட நின்றாப்ப நீங்கள் டிக்டாக் எல்லாம் காட்டுறவள்.
ஆ, அப்படி என்ன? ம்
பாட்டுக்கு
ம். என்ன நினைப்பீங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்து? ஆ, சொல்லுங்கள. ஆ, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றாருண்டா அப்படியா? உதவிக்காக வீடியோ போடுறாருண்டா.
ஓ.
ம். அப்போ தொடர்ச்சியாக பார்த்துக்கொண்டே இருக்கீங்க என்ன?
ஓ.
ம். உண்மையில எப்படித்தானே நானும் நிறைய இவங்களோட காசு கட்டி எத்தனை நாளுக்கு பிறகு வந்தது? ஒரு ஒரு கிழமைக்கு பிறகு வந்தேன் என்ன? ஒரு கிழமையோட கூட இருக்கு, ஒரு பத்து நாளுக்கு பிறகு வந்திருக்கு.
ஓ.
இவங்க பே பேசிட்டு பார்த்தாங்க. அப்போ வந்து ஒரு மாசமா சொல்லி வச்சாங்க. அப்போ வந்து அது நடக்கலை, வந்து அவங்க கரண்ட் கொடுக்கல. அப்போ நான் நேராக போய் போயிட்டு கதைச்சி, இப்படி தானே உதவி மூலமாக தான் வந்திருக்கு. இப்போ நம்மளே டிலே ஆகிட்டு இருந்தா அப்போ காசு அனுப்பினவங்களும் யோசிப்பாங்க தானே. இப்போ ஏன்னா காசு அனுப்பினாக்களே என்னடா அப்போ நம்ம எவ்வளோ நாள் காசு அனுப்பி இன்னும் நடக்கலைன்ற மாதிரி யோசிப்பாங்க. உங்களுக்கு கரண்ட்ன்றதான் முக்கியமாக தேவைப்பட்டது. அப்போ அது கிடைச்சிச்சு. இப்போ இனிமே நீங்கள் என்ன செய்யணும்? ஏன்னா இப்போ படிக்கிற படிப்புக்கு இருக்கிற உதவியும் கிடைக்குதானே. இப்போ நான் உங்களுக்கு இப்பயும் ஒரு பத்தொன்று தாரேன். ம், இந்தாங்க, இது பத்தாயிரம் ஒன்று தாரேன். உங்களுக்கு கல்விக்கான உதவி கிடைக்கும்னு நான் சொன்னேன். அதில் நீ பாருங்க எவ்வளோ இருக்கின்ற
பத்து இருக்கு.
பத்தாயிரம் ரூபாய் இருக்கு. உதவி செஞ்ச அண்ணனோட பேசுவோம்னு பார்க்குறேன். அவங்க தூக்குறாங்கல்ல பாப்பா, ரிங் போகுது தூக்குறாங்கல்ல. கயாவோட லாஸ்ட் நம்பர் அறுநூற்றி நாலு. சில விஷயங்கள் அவங்களும் பேசுவாங்க தானே என்று போட்டு எடுக்கிறேன். No answer. Okay, ஒருவர் தூக்கல, இன்னொரு அண்ணனுக்கு எடுத்து பார்ப்போம். அவர் தான் உங்களுக்கு கரண்டுக்கு உதவி செஞ்சிருந்தார். அந்த அண்ணன் கனடாவில் இருக்கிறாரு. ஹலோ,
மூர்த்தி ஃபோன் பண்ணிருக்கீங்க.
இல்லை இல்லை வெயிட் பண்ணுங்களா?
இல்லை, நான் மார்னிங் மூணு மணி எனக்கு.
மூணு மணியா? சாரி, நான் இப்போ வந்தேன். நான் அந்த பிள்ளைகிட்ட விட்டு நிற்கிறேன். நீங்கள் கடன் எடுக்க கொடுத்த வீடு.
ம்
ஓ ஓ கரண்ட் வந்துச்சு.
ஆமா, கரண்ட் வந்துச்சு.
இப்போ நான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். அப்படியே உங்களோட பேசுவோம் என்று போட்டு எடுத்தேன் நான். நீங்கள் current
Oh, very good, very good. I'm happy.
very good. ஓ நீங்கள் அதை
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நல்லா படிக்க சொல்லுங்க.
ஓ நம்ம கதைக்கு போறீங்களா? முன்னுக்கு தான் நிற்க.
ஆ, சரி கொடுங்க.
ம் சரி,
ஹலோ.
ஹலோ, என்னம்மா நல்லா இருக்கீங்களா?
ஓம், நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா? இப்போ கரண்ட் வந்துச்சு, நல்லா படிக்கலாம்ல?
ஓம், நல்லா படிக்கிறேன்.
இனிமேல் நல்லா படிக்கலாம் நினைக்கிறேன்.
வெரி குட். என்ன எந்த கிளாஸ் படிக்கிறீங்க?
ஓ லெவல்.
ஓ லெவல்னா அது என்னது கிரேட்? அது டென்னா? அது எப்படி டென்னா டுவெல், லெவனா டுவெல்? அது
ஓ லெவல்னு சொன்னால் பத்தாம் ஆண்டு, பதினொன்றாம் ஆண்டு.
பத பதினொன்று.
பத்தாம் ஆண்டு.
இல்லை, பத்தும் பதினொன்றும் சேர்ந்து அந்த சிலபஸ் எல்லாம் என்ன
ஆ ஓகே.
ஓ, சேர்ந்த மாதிரி.
பத்தும் பதினொன்றும் அது சேர்ந்து தான் எக்ஸாம் நடக்கும். இப்போ படிக்கிறதவ பதினோராம் ஆண்டு ஓஎல்லுவாங்க.
ம் ஆ ஓகே ஓகே. என்னென்ன சப்ஜெக்ட் படிக்கிறம்மா?
என்னென்ன சப்ஜெக்ட் அது வந்து ஒன்பது பாடம் இருக்கு.
அது
ஆஹ் அதுல ஒன்பது பாடம் இருக்கு. ஓஎல் எடுப்பாங்க. ஏஎல்லாம் மூணு பாடம் எடுப்பாங்க. அப்ப அதுல இவன் மெக்ஸ் படிக்க போறாவோ இல்ல ஆர்ட்ஸ் படிக்க போறாவோ காமர்ஸ் படிக்க போறாவோன்னா அது அவட ஒரு முடிவு.
ம் என்ன படிக்கிறா அந்த பொண்ணு கேளுங்க, என்ன படிக்கிறா?
என்ன படிக்க போறீங்க நீங்க ஏ லெவல்ல?
படிக்க போற ஏ லெவல்ல?
மிக்ஸ் தான்.
மெக்ஸ் தானா?
ஓ.
ம் மெக்ஸ் படிக்க போறாவாம். அப்ப இவரும் ஒரு மெக்ஸ்.
Maths. Very good.
ம்
ம்
நீங்களும் மெக்ஸ் ப்ரொஃபஸர் தானே என்ன?
ஆமா ஆமா, நான் மேத்ஸ்.
ம் ஓ அதான்.
ஆமா, சொல்லுங்க, நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லுங்க. பொண்ணுங்க நல்லா படிக்க சொல்லுங்க.
ஓ நான் சொல்லிட்டேன் படிக்கிறதுக்குரிய, நீங்க சொன்னீங்க தானே, அதான் நான் ஆஹ் அது அதான் கரண்ட் எடுத்தது கொடுத்ததுக்கு பிறகு படிப்புக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, டெஃபினட்டா.
ஆஹ் கரண்ட் எடுத்தாச்சு, இதுக்கு பிறகு நீங்க படிச்சா நல்லா அண்ணன் உங்களை தொடர்ச்சியா ஹெல்ப் பண்ணுவாரு.
ம்.
சரி அண்ணா, நன்றி அண்ணன். அண்ணனோட பேர் சொல்ல மாட்டீங்களா?
ஆ, என் பேர் சேகர்ப்பா.
ஆ, சேகர், கனடாவில இருந்து. ஓகே அண்ணன், தேங்க்யூவா.
ஆமா,
Thank you. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே ஓ டைம் எடுத்தாலும் செஞ்சு முடிச்சிட்டேன் நீங்கள் சொன்ன மாதிரியே எந்த கடமை.
ரொம்ப நன்றிப்பா, சந்தோஷம். ம், சந்தோஷம் சந்தோஷம்.
ம்
ம்.
ஓகே ஓகே அண்ணன், அப்போ thank you. நம்ம பிறகு பேசுவோம் என்ன?
ஆ, பிறகு பேசுவோம்.
ஓகே அண்ணா, ஓகே.
நல்லா படிக்க சொல்லுங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துக்க சொல்லுங்க அந்த பொண்ணை.
ஆ
மேத்ஸ் எடுத்தா கம்ப்யூட்டர் எடுத்தா நல்லா இருக்கும்.
ஆ அப்படி என்ன? ஓ ஓகே ஓகே கேட்டு தான் இருக்கிறா.
ம்
ஓகே, தெரியும் தானே, கேட்டு தான் இருக்கிறா. சரி அண்ணன், பாய். என்ன நீங்கள் ஏர்லி ஏர்லி மார்னிங் என்ன?
ம். ஆமா, நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், பரவாயில்ல. அதனால தான் மேல நான் முழிச்சிட்டு இருந்தேன், அதனால ஃபோன் பார்க்க முடிஞ்சது.
ஆ ஓகே ஓகே அண்ணன், okay bye.
Okay okay, bye.
Okay okay okay. சரிதானே தங்கச்சி, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆமாம்.
என்ன அவர் உங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு, ரெண்டு பேரும் படிப்புக்கும்.
ஓ
இப்போ பத்தாயிரம் தந்திருக்கிறேன். அது கயா அவட கடைசி நம்பர் அறுநூற்றி நாலு. அவட டீட்டெயில்ஸை கேட்பமெண்ட் போட்டு எடுத்து நான் அவ தூக்கல. சரிதானே? இதை வச்சு நீங்கள் இப்போ சமாளிங்க. அவர் தொடர்ச்சி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஓகே, உங்களுக்கு சந்தோஷம். இப்போ ஒரு நார்மலாக வந்து எடுத்தேன் வீடியோ வந்து எடுத்தேன் யூடியூப்பில் போடுறதுக்காக. கரண் நம்ம உதவி செஞ்ச தெரியப்படுத்த தானே வேணும்.
ஓ நாங்கள் பக்கத்தில் இருக்கிற அக்காட்ட சொன்னோம் நாங்கள் கஷ்டம்னு. அவ உங்களுக்கு எடுத்து சொல்லி நீங்கள் வந்து கஷ்டத்தை சொன்ன நீங்கள் உதவி எடுத்து தந்து முழு காரணமாக கரண்ட் இல்லாமல் இருந்தது, அதையும் எடுத்து தந்திருக்கீங்க படிக்கிறதுக்கு.
ம் ம் அதான் அதில் முக்கியமானதாக கரண்ட் தான் தேவைப்பட்டது.
ஓ அதையும் எடுத்து தந்தீங்க.
அது அது இருந்தால் படிக்கலாம் தானே. இந்த சொன்ன மாதிரியே தான் அந்த லாமன விளக்குலாம் நான் வந்து சமயத்தில் படித்து படிச்சுட்டு இருந்த பிள்ளைகள் தான் இவங்க.
ஓ
இனிமே கரண்டில் படிப்பீங்க என்ன?
ஓ உங்களுக்கும் நன்றி, கரண்ட் எடுத்து தந்த எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ம் ஆ உங்களுக்கு உதவி செஞ்ச அந்த அண்ணனுக்கும் நன்றி. ஓகேங்க, இப்போ அந்த பிள்ளைகளுக்கு கிடைச்ச உதவியை அப்படியே அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டேன். ஒப்படைச்சேன்னு சொன்னால் கரண்ட் எடுத்து கொடுத்துருக்கேன். இப்படித்தானே இப்போ நாங்கள் ஒரு யூடியூப் வீடியோ எடுக்கிறோம்னு சொன்னால் அந்த உரியாக்களும் ஒழுங்காக பேசினா தான் நானும் பேசலாம். இப்போ அந்த பிள்ளையோட பேசினேன், அந்த பிள்ளைகளுக்கு சரியா எப்படி பேசுறேன்னு தெரியாம இருக்கு. அப்போ என்னால் என்ன செய்ய முடியும்? ஒரு யூடியூப் வீடியோ நல்லா வர்றதுக்கு இப்போ நான் யாரோட பேசுகிறேனோ அவங்களும் பேசினா தான் ஃப்ளோவிலேயே அப்படியே பேசிக்கொண்டே போகலாம். அந்த பிள்ளை ஒழுங்காக பேசலை. ஓகே, எப்படி வீடியோ எப்படி வந்ததுன்னு தெரியலை. ஓகே, நான் முக்கியமான விஷயங்களை மட்டும் போடுறேன். இப்படித்தானே உண்மையிலே வந்து சில கொமெண்ட்டுகள் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வந்து நான் வந்து உண்மையிலே வந்து அதை வந்து அந்த என்ன செய்கிற கோவப்படலை. உண்மையிலே வந்து நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நான் யோசிப்பேன். உண்மையிலே வந்து நான் ஃபேஸ்புக்லேயும் டிக்டாக்லேயும் போடுறேன். நீங்கள் உண்மையிலே வந்து நார்மலான ஒரு வீடியோ போட்டாலே நூறு கமெண்ட்டு கிட்ட டிக்டாக்ல வரும். எல்லாத்துலேயும் நல்ல கமெண்ட்டுகள் தான் வரும், ஃபேஸ்புக்லேயும் தான். ஆனால் இந்த யூடியூப்ல மட்டும் தனியாக ஏன் இப்படி பந்தி பந்தியாக போடுறாங்கன்னு நான் யோசிக்கும் போது தான் உண்மையிலே வந்து அந்த யூடியூப்ல கொஞ்சம் நம்ம கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சு வர்றது சில பேருக்கு பிடிக்கல போல. ஏன்னா அதுதான் முக்கியமான காரணம். அதனால வந்து என்னோட தொடர்ச்சியாக வீடியோஸ் பார்க்குறாங்க, நீங்கள் போயிட்டு பாருங்கள். இந்த யூடியூப்ல தான் அந்த காசு இவர் எடுக்கிறாருன்னெல்லாம் சொல்கிறீங்க. அதே கமெண்ட்டை வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் சொல்லலாம் தானே. ஏன் அந்த யூடியூப்பை எப்படியாச்சும் வளர்ச்சி அடைய செய்யக்கூடாதுன்ற மாதிரி ஒரு மோட்டிவ்ல தான் இப்போ எனக்கு கமெண்ட் எல்லாம் போடுறாங்க. எனக்கு தெரியலை யார் அப்படி போடுறான்னு தெரியலை. எதுக்கு உண்மையிலே வந்து நானும் கஷ்டப்பட்டு தான் வீடியோ போடுறேன். என்னால் நிறைய பேர் சந்தோஷமாக இருக்கிறாங்க. கல்விக்கான உதவிக்கு கல்விக்கான உதவி நான் நிறைய பேருக்கு எடுத்துக்கொண்டு வரேன். அப்படி இருக்கும்போது தெரியலை. ஓகே, யாராக இருந்தாலுமே என்ன, நான் செய்கிறத செஞ்சு கொண்டே இருப்பேன், நீங்கள் பேசுகிறத பேசிக்கொண்டே இருங்க. ஏன்னு சொன்னால் நான் நல்லது தானே செய்கிறேன். எனக்கு தெரியும் நான் நல்லது செஞ்சு கொண்டிருக்கிறேன். நான் ஒரு பிழையும் செய்யலை. ஓகேங்க, இந்த வீடியோ எப்படி வந்தேன்னு தெரியலை. ஒரு ஏக்கல் ஒழுங்கா பேசினா தானே நான் பேசல, ஆனால் தங்கச்சி ஒழுங்கா பேசவும் இல்லை. ஓகேங்க, உண்மையிலேயே வந்து அந்த உதவி செஞ்ச ரெண்டு பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இந்த வீடியோ நான் இதோட முடித்துக்கொள்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.